எல்லாத்துக்குமே வணக்கங்க. எனக்கு நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் டைட்டில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. கிளிசரினோட பயன்கள் பற்றி பார்க்கலாங்க. கிளிசரினில் பார்த்தீங்கன்னா அதிகமான பயன்கள் இருக்குதுங்க. மருத்துவ குறிப்புகள் நிறைய இருக்குதுங்க. ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் அதிகமாக இது கிளிசரின் வந்து பயன்படுத்துவாங்க. இது வந்து நம்ம எதுக்காக எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கிளிசரின் பார்த்தீங்கன்னா மெடிக்கல்லையெல்லாம் கிடைக்குங்க. பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லையெல்லாம் கிடைக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 10 ரூபா 12 ரூபா அந்த ரேட்டுக்கு தான் நம்மளுக்கு கிடைக்குங்க. பெரிய அளவில் ரேட்டும் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளான விலையில தான் விற்பாங்க. இந்த கிளிசரின் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட் வாஷ் எல்லாம் பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, அதுக்கு இது வந்து யூஸ் பண்ணுவாங்க. சோப்புகள்லாம் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. இந்த கிளிசரின் நாம எதுக்கு பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கால்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது பனி வெடிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கால்கள்லாம் வெடிப்பு அந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த வெடிப்புகள்லாம் சரியாயிருங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா முகத்துல எல்லாம் பருக்கள் அதிகமாக இருக்குங்க. அந்த மாதிரி பருக்கள் இருக்கிற இடத்துல கிளிசரின் வந்து லைட்டாக தொட்டு அந்த இடத்துல வச்சுட்டு வந்தீங்கனாலும் சரியாயிருங்க. கரும்புள்ளிகளெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் நீங்கள் வைக்கலாங்க. கைகளையெல்லாம் சின்ன சின்ன வெடிப்புகள் அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் நீங்கள் வைக்கலாங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா முகப்பருக்கள் அதிகமாக வந்து அந்த இடத்துல தழும்புகள் அந்த மாதிரி ஆயிருங்க. அப்படி இருக்கிறவங்கள அந்த இடத்துல வைக்கலாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தோல் வந்து ரொம்ப வறட்சியாக இருக்குங்க. அப்படி இருக்கிறவங்களும் கிளிசரின் வந்து லைட்டாக தொட்டு அந்த இடத்துல வச்சுட்டு வந்தால் சரியாயிருங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கிளிசரின் பார்த்தீங்கன்னா நம்ம வெளிப்புற உபயோகத்துக்கு மட்டும்தாங்க பயன்படுத்தணும். ஓகேங்க, கிளிசரினோட பயன்கள் வந்து நம்ம பொதுவான பயன்கள் பார்த்தோங்க. உங்களுக்கு இந்த பயன்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம அடுத்த பயனுள்ள தகவலை சந்திக்கலாங்க.